ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 74ஆம் பாசுரம். மற்ற மதத்தவர்களை ஜெயித்த விஷயத்தில் எம்பெருமானைக் காட்டிலும் எம்பெருமானார் அதை எளிதாக செய்தருளின விதத்தை நினைத்து பார்த்து மிகவும் மகிழ்கிறார். தேரார் மறையின் திறம் என்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அனைய வன்மை ஏறார் குணத்து எம் ராமானுஜன் அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போது ஒரு சிந்தை செய்தே. வேறு வழியில்லை என்றால் தீயவற்றை அழிக்க மாயவன் சக்கராயுதத்தை எடுக்கிறான். நம் ராமானுஜனோ கருணாயுதத்தை எடுக்கிறார் கையில். நித்தியத்துவம், அபேருஷேத்வம் போன்ற பல சிறப்புகளை பெற்ற வேதத்தினுடைய நிலையை புரிந்து கொண்டு ஒத்துக்கொள்ளாதவர்களை என்று ஆச்சரிய ஞானம் மற்றும் சக்திகளை உடையவனான எம்பெருமான் தன்னுடைய ஆணையை மீறுகிறவர்களாய் தீய நடத்தை உள்ளவர்களை அழிப்பது தன்னுடைய கூரிய திருவாழியாலே. எல்லோருக்கும் மழையை பொழியும் மேகத்தைப் போலே இருக்கும் வள்ளல் தன்மை உடையவராய், மேலும் பல கல்யாண குணங்களை உடையவராய் நமக்கு தலைவராய் இருக்கும் எம்பெருமானார் அந்த உயர்ந்த வேதத்தில் நம்பிக்கை இல்லாததாலும் தவறாக பொருந்து கொண்டிருப்பதாலும் பொருந்தாமல் இருப்பவர்களை ஜெயிப்பது அவ்வப்பொழுது ஏற்படும் யுக்திகளாலே, அதாவது யோசனைகளாலே.